எண்ணத்தோடு போகவில்லை. இவர் வந்து ஒரு வேலு நாயக்கர் என்கிற வேலு நாயக்கர் என்கிற வீட்டு திருமணத்துக்கு போகிறார். அங்கே இவரை பாடச் சொல்லுகிறார்கள். இவர் இரண்டு பாடல்களை பாடுகிறார். வீர சுதந்திரம் வேண்டும் வேண்டுகின்றார் வேறொன்று கொள்வாரோ, இந்த பாடலை பாடுகிறார். அவருக்கு தெரியாது இது பாரதியார் பாடல் என்று. உடனே அவர்கள் சொல்லுகிறார், இன்னொரு பாட்டு பாடு, தொன்று திகழ்ந்தது அனைத்தும் அணிந்தெடு சூழ்களை வாழர்களும் என்கிற அந்த இரண்டாவது பாட்டை பாடுகிறார். அதற்கு பிறகு அப்போது சொல்லுகிறார்கள், இந்த பாடல் யாருக்கு எழுதியது தெரியுமா? தெரியாது என்கிறார். அந்த நிகழ்ச்சிக்கு பாரதியார் வந்திருக்கிறார். இவரும் குறுக்க நடுக்க அவரை பார்த்திருக்கிறார். அதை அவர் சொல்லுகிறார், பாரதிதாசன் ஒரு மனிதர் வந்து வருவார், அவர் ரவிவர்மாவனுடைய தோற்றத்தை பார்த்தால் சிவபெருமான் ஓவியம் மாதிரி இருப்பார் என்றெல்லாம் இவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். உடனே இவர்தான் பாரதியார், இவர்தான் நீ பாடிய இந்த பாடல்களை எழுதியவர் என்று சொல்கிறார். உடனே பாரதியாரிடத்திலே அறிமுகப்படுத்துகிறார்கள். அறிமுகப்படுத்த உடனே பாரதியார் சொல்லுகிறார், நம் வீட்டுக்கு வரலாமே என்கிறார். இவர் பாரதியாருடைய வீட்டுக்கு போகிறார். அங்கே போகிற போது இவரை ஒரு கவிதை எழுத, நீ கவிதை எழுத வருமா என்கிறார். ஒரு கவிதை எழுதுகிறார். அதுதான் எங்கெங்கு காணினும் சக்தியடா என்கிற முதல் கவிதை. அந்த கவிதையை கொடுக்கிறார், எழுதி காட்டுகிறார். உடனே படித்து விட்டு மகிழ்ந்த பாரதியார் அதை சுதேசமித்திரன் பத்திரிகைக்கு அனுப்புகிறார். என்ன எழுதி அனுப்புகிறார்? பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது. அதுவரை பாரதிதாசனாக இன்னும் ஆகவில்லை அவர். கனக சுப்புதர, கனக என்பது கனசபை தந்தை பெயர் என்று அனுப்புகிறார். அந்த பாடல் பத்திரிகையிலே வருகிறது. அதற்கு பிறகு இவர் பாரதியாரை அடிக்கடி சந்திக்கிறார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலே பாரதியார் சென்னைக்கு சென்று விடுகிறார். அந்த பத்து ஆண்டுகள் பாரதியாரோடு நேரடி தொடர்பு. அவர் பார்க்கிறார். அந்த அவர் வீட்டிலே இருக்கிற போது அந்த டிராயர், அவருடைய மேசை டிராயர் எடுக்கிற எடுக்கிறார். அங்கே கையெழுத்து பிரதி ஒன்று இருக்கிறது. அது பாஞ்சாலி சபதம். அந்த கையெழுத்து பிரதியை பார்த்து அதை அதை படித்து பார்க்கிறார். மிக எளிமையாக இருக்கிறது, மிக சுவையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பார்த்த உடனே இப்படியும் கவிதை எழுத முடியுமா, இவ்வளவு எளிமையாக கவிதை எழுத முடியுமா? அவர் அதற்கு முன்னே எல்லாம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுக்கு முன்னே பாரதியாரை சந்திப்பதற்கு முன்னே எல்லாம் கவிதை எழுதி கொண்டிருந்தார். அவருடைய எண்ணம் என்னவாக இருந்தது? கடினமாக எழுதினால்தான் கவிதை மற்றவர்கள் மதிப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த கனக சுப்புரத்தினம் பாரதியாருடைய எழுத்தை படித்த பிறகு அந்த எழுத்து இவரிடையே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. இவர் சொல்லுவார் வைரமுத்து, பெரியார் பாரதிதாசனுக்கு இரண்டு ஆசான்கள், ஒருவர் ஆஸ்திக கவிஞர், அவர்தான் பாரதி, இன்னொருவர் நாத்திக தலைவர், அவர்தான் பெரியார்.